சத்தம் கொடுக்காத, எவ்வளவு தூரம் தேடுதான்னு பாப்போம். பாவம்டா பாப்பா, நம்ம வீடு ஃபுல்லா தேடிட்டு இருக்கா. பாப்பாமா, ஏ செல்லக்குட்டி, ஏ சும்மா இருடா, எவ்வளவு நேரம் தேடுதான்னு பாப்போம். அவ அழுதுருவா, அவ அழுதா என்னால தாங்க முடியாது. பாப்பா அண்ணன் எங்க இருக்கேன் பாரு, இங்க வா. அச்சோ நான் சொன்ன மத்தி அவ அழுதுருவானே. தங்கப்புல அண்ணன் எங்க இருக்கேன் பாரு, இங்க வா. ஏ தங்கமே எங்க வா. கண்டுபிடிச்சியா? புள்ளை தவிக்க விட்டுட்டான். செல்ல குட்டிமா நீங்க வா, அண்ணன் கிட்ட வா, அண்ணன் கிட்ட வா.
அண்ணா, மறுபடியும் நீ ஒஞ்சிக்க நான் கண்டுபிடிப்பேனா?
வேண்டாம் தங்க பிள்ளை, நீ அண்ணன் கிட்ட வா. இந்த தங்க பிள்ளை அழுதா அண்ணனால தாங்க முடியாது. இங்க வா தங்கம். என் செல்லம், என் வயிறம். இந்த அண்ணன் கிட்ட வாங்க.
அண்ணா,
என்ன தங்க பிள்ளை?
கடைக்கு போகணும்.
சரி வா, அண்ணன் கூட்டிட்டு போறேன் வா. போ அந்த அண்ணன் கிட்ட போ. தங்க பிள்ளை நாங்க இல்லைனாலும் கடைக்கு போவியம்மா?
இல்லண்ணே, போக மாட்டேன்.
போக கூடாது என்ன தங்கம்?
ஆ, சரிண்ணே.
ரெண்டு நாளாவது இவனை மாடியில இருந்து இறங்கி.
பாட்டி
தங்கங்களா, அப்ப வெங்கையா?
அப்பா உள்ளதான் இருக்காங்க. அப்பா பாட்டி கூப்பிடுதாங்கப்பா. பாட்டி இருங்க, நான் போய் சேர் எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அவளை நல்லா தூக்கி சமங்க.
எங்க பாட்டி அவளை விட்டுட்டு போறதுக்குள்ள நாங்க படுற வேதனை எங்களுக்கு தான் தெரியும். ஸ்கூலுக்கு போனா இவ ஞாபகமா தான் இருக்கு பாட்டி.
இந்த உலகத்துல ரொம்ப அதிர்ஷ்டக்காரியா தான் இருப்பா.
அம்மா, அம்மா சொல்லுங்கம்மா.
அதான் மீனா அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறா, கொஞ்சம் சாப்பாடு கீப்பாடு கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணணும். அதான்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா. மருமகளுக்காக நீங்க செய்யும் போது என் தங்கச்சிக்காக நான் செய்ய மாட்டேனா? எல்லா ஏற்பாடும் நான் மதனே சதீஷ் எல்லாரும் பாத்துட்டு இருக்கோம்.
ஆமாய்யா, கொஞ்சம் கூட மாட கொஞ்சம் ஒத்தாசையா இருந்துங்க. தெரியாத ஒரு விஷயத்துல காலை வச்சிருக்கா. பிள்ளை பயத்துலதான் இருக்கா, வெளியில காட்டிக்க மாட்டேக்கா. நீங்க எல்லாம் அவ கூட இருந்தா கொஞ்சம் தைரியமா இருப்பா.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்மா. என்ன பண்ணணும் யாது பண்ணணும் நாங்களும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அவளுக்கு ரொம்ப எல்லாம் கஷ்டம் கொடுக்க மாட்டோமா, நீங்க கவலைப்படாம இருங்க. அது மட்டும் இல்ல, இப்ப சதீஷ் சப்போர்ட் ரொம்ப இருக்குது. பொண்டாட்டியை எப்படியாவது ஜெயிக்க வச்சுங்கிற குறிக்கோளோட இருக்காரு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கியா?
ஆமாமா, மீனாவை எப்படியாவது ஜெயிக்க வச்சே தீர்வேன்ட்டு உறுதியா இருக்காரு. அவ்வளவு சப்போர்ட்டா இருக்காருமா. மீனாக்கு எந்த வேலையுமே அவர் கொடுக்கறதே இல்ல, தானா இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காருமா.
கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கியா?
நீங்க டென்ஷன் எடுக்காம இருங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
ஆ, சரியா. ஆமா, கீழே இறங்கிறாத. ஐயா தினேசி, உன் அம்மாவா உலகத்திலே அதிர்ஷ்டக்காரி பாத்துக்க.
என்னம்மா சொல்றீங்க?
அவனை ரெண்டு அவளை பிள்ளை மாதிரிலாம் பாக்கானுவ.
அது என் பையில குணமா பாசக்காரனுவ. அதான் என் பிள்ளைலாச்சே, அதான் இவ்வளவு பாசமா இருக்கானுவ.
நீ ரொம்ப நல்லா இருக்கணியா.
தங்க பிள்ளைலா ஹோட்டலுக்கு போமா வரீங்களா? அப்பா பாட்டி வீட்டுக்கு போலான்ட்டு இருக்கோம்ப்பா. பாட்டி போன் அடிச்சுட்டே இருக்காங்க, எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு. அதான் பாட்டி வீட்டுக்கு போலான்ட்டு இருக்கோம்ப்பா. அது மட்டும் இல்ல, அத்தையும் எப்போ வருவேன்னு கேட்டுட்டே இருக்காங்க. அக்கா போன் அடிச்சாலோ? பத்து நிமிஷத்துக்கு ஒருத்தர் போன் அடிச்சு எப்போ வருவா எப்போ வருவான்னு கேட்டுட்டே இருக்காங்கப்பா. சரி அப்போ நீங்க அத்தை வீட்டுக்கு கிளம்புங்க, அப்பா ஹோட்டல் கிளம்புற. அம்மா வந்து சொல்லிருங்கண்ணா.
அப்பா, நான் வரட்டுமாப்பா?
ராசாத்தி எங்க வருதா?
ஹோட்டலுக்குப்பா.
வேண்டாம், நீ அண்ணன் கூட அத்தை வீட்டுக்கு போயிட்டு வா.
அத்தைக்கு என்ன இல்லையா?
நீ சேட்டை கொஞ்சம் குறையா பண்ணணும்ல.
அப்ப அண்ணனை மட்டும் தூக்கி வச்சு கொஞ்சிதாங்க.
அண்ணன் இவ்வளவு நல்ல பையனா இருக்கான், சேட்டையா பண்றான். நாங்க பாப்பா பாத்துக்கிட்டோம்ப்பா, நீங்க போங்கப்பா. சரியா, வீட்டுக்கு வரேன்னா அப்பாட்ட போன் பண்ணு, அப்பா கூப்பிட வரேன்னா. ஆ சரிங்கப்பா. தங்க பிள்ளை பார்த்து பத்திரமா போகணும் இல்லையா? என் செல்லப்பா, என் செல்லம் ஐயா, பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும் இல்லையா? அப்பா உங்க கூடயே இருக்கணும் போல இருக்குப்பா. படிப்பு முடிட்டோம், அப்ப உன்னை சீக்கிரமா கூட்டு வந்துடுறேன்னா. ம் சரிங்கப்பா.
அப்பா கிட்ட நான் பேச மாட்டேன்.
எதுக்கு பேச மாட்டீங்களா?
அப்பா உங்க ரெண்டருக்கு மட்டும் எப்ப பார்த்தாலும் முத்தம் கொடுக்காங்க, எனக்கு முத்தமே கொடுக்க மாட்டேங்காங்க.
அதான் அப்பாக்கு பதில் உங்க அண்ணன் ரெண்டு பேரும் உனக்கு முத்தமா கொடுத்தானுல, தூக்கி சமக்கானுவ. பாப்பா உனக்கு அண்ணன் பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அக்கா அண்ணன் தான் பிடிக்கும்.
ஆஹ் அதுக்கு தான் அப்பா உனக்கு முத்தம் கொடுக்கல, உங்க அண்ணனும் உனக்கு முத்தம் கொடுப்பான், வாங்கிக்கன.
அப்பா
என் தங்க பிள்ளை, அண்ணன் கிட்ட வா, அண்ணன் கிட்ட வா. பாத்தியா, அப்பா விட நம்மளதான் பிடிக்குமா? அப்படியா தங்கம், அண்ணனை தான் உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமாண்ணா, எனக்கு எல்லாரோட அண்ணன் மட்டும் தான் பிடிக்கும்.
எனக்கும் என் தங்கத்தை தான் ரொம்ப பிடிக்கும்.
திலீப்பண்ணா உங்களுக்கு?
எனக்கும் என் தங்கத்தை மட்டும் தான் பிடிக்கும். என் தங்கத்துக்கு என் வயிறத்துக்கு சிரிப்பை பாரு. வா அண்ணன் தோலை இருக்கேங்க வா.
என் தாய் உனக்கு கீழே இருப்பே கிடையாதா? எப்பா பாரு இந்த பையல தோல்ல தான் ஏறி கிடக்கா. நாளைக்கு அந்த பையன் ஹாஸ்டலுக்கு போகணும், எப்படி இருக்கானே பாப்போம். இங்க வா, என் தங்க பிள்ளைய குளிச்சாத்தணும், இங்க வா.
அம்மா நாங்களே குளிச்சாத்திட்டோமா, இப்பதான் அவளுக்கு வெண்ணி போட்டு குளிச்சாத்தி விட்டோம்.
குளிச்சாத்தி விட்டுட்டீங்களா?
ஆமா, அம்மா ஆபீஸ்க்கு போறேன்னு சொன்னாங்க, அதான் பாப்பாக்கு நாங்களே வெண்ணி போட்டு குளிச்சாத்தி சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டோம்.
ம் சரியா.
அம்மா அத்தை வீட்டு வரைக்கும் போயிட்டு வரோம், பாப்பாலையும் கூட்டிட்டு போறோம்.
ஆ சரிங்கய்யா, பாத்து போகணும்னா?
ஆ சரிங்கம்மா. அம்மா வீட்டுல எதுவும் வேற என்ன சொல்லுங்கம்மா, செஞ்சு வச்சுட்டு போறோம்.
இல்லையா, அம்மா பாத்துக்கிறதே, நீங்க பாத்து போயிட்டு வாங்க. அண்ணா தூக்கம் வருது.
டேய் திலீப்பு, அவளை என்கிட்ட தான் என் தோலை தூங்க வைக்க வேண்டாடா, நானே தூங்க வச்சுக்கிறேன்.
எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் இப்படி தானே எதிர்பார்க்கறாங்க. என் கூட பொண்ணு இருக்கானே, நான் இருக்கனா செத்துட்டானு கூட வந்து பார்க்க வர மாட்டேங்க. நான் இருக்கேனாலும் எனக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஏய்யா திலிப்பு திலிப்பனே, தங்கச்சி மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்களே, பெரிய பிள்ளையானதுக்கு அப்புறம் இதே மாதிரி பாசமா வச்சிருப்பீங்க?
அம்மா எங்க பாப்பா எங்க உசுர்ல கலந்தவ, நாங்க வேற அவ வேறன்னு கிடையாது. பாருங்கம்மா, எங்க பாப்பாவை நாங்க எவ்வளவு சந்தோஷமா பாத்துக்கிறோம்னு நீங்க பாருங்கம்மா. எங்க பாப்பாவை எப்படி நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம்னு பாருங்கம்மா.
சரியா, பார்த்தா எனக்கும் சந்தோஷம் தான்.
எங்க பாப்பா தான் எங்க சந்தோஷம், என் பாப்பா தான் எனக்கு உலகம். இப்ப இல்ல, வளர்ந்ததுக்கு அப்புறம் அவ தான் எங்களை அதிகாரம் பண்ணணும், நாங்க அவளை அதிகாரம் பண்ண மாட்டோம். ஏன்னா எங்க பாப்பா தான் எங்க உலகமே.
ஹே திலிப்பு திலிப்பன், எப்படி இருக்கீங்க?
ஹே, நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
உன்னை பார்க்கவே முடியல. ஒரே வீட்ல தான் இருக்கோம்னு பேரு, ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்க முடியல.
கல்யாணத்தன்னைக்கு உங்களை பார்க்கலாம்னு நினைச்சோம். நீங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்க சுத்திட்டு இருந்தீங்களே, அதான் விட்டுட்டோம். அதுக்கான அத்தை வீட்டுக்கு போயிருந்தோம். அதான்.
ஆ, அம்மா சொன்னாங்க நாங்க டான்ஸ் கிளாஸ் போயிட்டு வரோம்.
டான்ஸ் கிளாஸா? அப்போ செம்பவல்லி எங்க?
அவளுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லையா, அதனால அவ கராத்தே கத்துக்க போயிட்டா. எனக்கும் அந்த கிளிக்கும் டான்ஸ் பிடிக்கும், அதான்.
ஆமா, அவ எதுக்கு பேசவே மாட்டேங்கிறா?
இது பேசுவா. ஏ அன்னக்கிளி, திலிப்பு திலிப்புன்னு உன்னை கூப்பிடுறான்ல. என்ன ஐயா, நீ இன்னும் அதுல இருந்து வெளியில வரவே இல்லையா? இல்ல, எனக்கு அவங்க முகத்தை பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கு. சரி, நீ பேசிட்டு வா, நான் போய்கிட்டு இருக்கேன்.
அன்னக்கிளி, எதுக்கு எங்க கிட்ட நீ பேசவே மாட்டேங்கிற?
சொல்லுடி, அப்படிலாம் எதுவும் இல்லைன்னு சொல்ல. அத நீயே சொல்ல வேண்டியதானே? இல்ல, எனக்கு அவங்க முகத்தை பார்த்து சொல்லறதுக்கு கஷ்டமா இருக்கு.
ஏ அன்னக்கிளி, எதுக்கு எங்க கிட்ட நீ பேசவே மாட்டேங்கிற? எங்களை பார்த்து ஒதுங்கி ஒதுங்கி போய்கிட்டே இருக்கா. ஏ, உனக்கு என்ன பிடிக்கலையா?
அது அப்படிலாம் ஒண்ணு இல்ல.
நல்லா எங்ககிட்ட நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்த, இப்ப நீ சரியே இல்ல. போ, நீ பேசாமலே இரு போ.
ஐயோ, அப்படிலாம் இல்ல, நான் பேசுறேன். சாரி.
ஏன் சாரி? எதுக்கு சாரி? நீ என்ன பண்ணுன?
அண்ணா சீக்கிரம் வாங்க போவோம். எல்லாம் வீட்லயே பேசுங்க, நாம போவோம் வாங்க.
ஆ, இருக்கடா போவோம். அன்னக்கிளி, இங்க பாரு, நாளைக்கு நாங்க ஹாஸ்டலுக்கு போறோம். நீ இப்படி எங்களை வந்து ஒதுங்கி ஒதுங்கி போறது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. நீ எங்க கிட்ட சகஜமா பேச.
அது வேற ஒண்ணும் இல்ல திலீப்பு, நீங்க ரெண்டு பேரும் ஹாஸ்டலுக்கு போனதுக்கு இவ தான் காரணம் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றா. இவ கொடுத்த கஷ்டத்துல தானே அப்பா உங்களை கொண்டு ஹாஸ்டல்ல கொண்டு சேர்த்தாங்க, அந்த வருத்தம்.
நீ எனக்கு கஷ்டம் கொடுத்ததுக்காக அப்பா கொண்டு சேர்க்கல. அப்பா நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அப்படிதான் சொல்லுவாங்க, நான் படிச்ச ஸ்கூல்ல தாண்டா நீங்க படிக்கணும்னு, அங்க படிப்பு நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு அப்பா சொல்லுவாங்க. அதனாலதான் கொண்டு சேர்த்தாங்க. ஐயோ, நீ என்ன அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்க?
இல்ல திலீப்பு திலீப்புனே, அப்பா இவ பேசினா உங்களை கொண்டு சேர்த்தாங்க.
இல்ல
இல்ல திலீப்பு, அப்பாக்கு உங்க மேல பாசம் அதிகமா, அதான் இவ உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருந்தாளா, அப்பாக்கு அழுகையா வந்துட்டு, அதான் உங்களை அங்க கொண்டு சேர்த்துட்டாங்க.
இவ என்ன சொல்றா? அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல. இங்க பாரு தமிழே, அப்படிலாம் இல்ல. அப்பா சின்ன வயசுல இருந்து எங்களை அங்கதான் சேர்க்கன்னு சொன்னாங்க.
இல்ல, இவ உங்க மேல ஒரு தேவையில்லாத பழிய போட பார்த்தா, அதை அப்பா கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமும் நீங்க இங்க இருந்தா உங்க மேல வீண் பழி வந்துருன்னு தான் அப்பா உங்களை அங்க கொண்டு சேர்த்தாங்க. அது இவளுக்கும் நல்லாவே தெரியும். ஆனா அப்பா இவளை மன்னிச்சுட்டாங்க.
என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கா இவா? இல்ல இல்ல, அப்படிலாம் இருக்கவே இருக்காது. அப்பாக்கு உங்க மேலேயே ரொம்ப பாசம், அது எங்களுக்கு தெரியும்.
எங்க மேல பாசம்தான், ஆனா உங்க மேல கொல்ல பாசம். அப்பாக்கு நீங்க தாண்டா உலகமே, நீங்க தான் உசுரு. உங்களுக்கு ஒண்ணுனா அப்பா எங்க துடி துடிச்சு போயிருவாங்க தெரியுமா? ஆமானே, நடுவத்துல என் புள்ளையில என் புள்ளையிலன்னு கத்துவாங்க. தமிழ் அம்மா தான் அதட்டி தூங்க வைப்பாங்க.
அப்படி உங்களை உசுரா நினைக்கிறாங்க அப்பா. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா விட்டுருவாங்களா என்ன? அதான் இங்க இருந்து உங்களை ஹாஸ்டலுக்கு அனுப்புனது.
எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டூர் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரருவில் வர உன்னுயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன்னகலல்லவா, காயங்கள் கண்ட பின்னே உன்னை கண்டேன்.
திலீப்பே திலீப்பன், அப்பா உங்க மேல உசுரையே வச்சிருக்காங்க. அப்பாக்கு உங்களை ரொம்ப பெரிய ஆளாக்கி பார்க்கணும்னு ஆசை. அதான் உங்களுக்கு சின்ன சின்ன கஷ்டம் கூட வரக்கூடாதுன்னு தான் உங்களை அங்க கொண்டு சேர்த்தாங்க. அந்த கஷ்டத்தை கொடுத்தவா இவ தானே, அதான் இவளுக்கு குற்ற உணர்ச்சி. அப்பா தினமும் காலையில எழுந்திரிச்சு உங்களை நினைச்சு அழுவாங்கல்ல, அது இவளுக்கு தெரியும். நம்மளால தானே அப்பா அழுறாங்கன்னு இவளுக்கு குற்ற உணர்ச்சி.
அப்பா எங்களை நினைச்சு தானே தானே அழுவாங்களா?
அப்பா அது உங்களுக்கு தெரியாதா? ஆமா, தினமும் உங்களை நினைச்சுதான் அப்பா அழுவாங்க, உங்களை பார்க்க முடியலையேன்னு. அதனாலதான் அம்மையாரு உங்களை பார்க்காம ஒதுங்கி ஒதுங்கி போறா. மறுபடி இவளால உங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, அதான் அப்பாவும் அப்படிதான் சொல்லி வச்சிருக்காங்க. நீங்க கொஞ்ச நாளே பேசாம இருங்க, எல்லாம் சரியாயிரும்னு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல அன்னக்கிளி, எங்க கிட்ட பேசு. நாங்க அப்பா கிட்ட சொல்லிடுறோம், உன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிடுறோம்.
இல்ல வேண்டாம், நான் செஞ்சது தப்பு தானே.
செஞ்ச தப்ப உணராம இருக்கிறதா தப்பு. நீ தான் செஞ்ச தப்புக்காக மனம் வருந்தி அழ ஆரம்பிச்சிட்டியே, இதுக்கப்புறம் என்ன? அப்புறம் அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
இல்ல நாங்க சரியாதான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க எப்ப ஹாஸ்டலுக்கு போனீங்களோ அப்ப வந்து அப்பா எங்களை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர மாட்டாங்க. இப்ப இடையில ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம். அந்த விக்ரம் ஆள் இல்ல, அவன் ஆள் செட் பண்ணி இவகிட்டயே என்கிட்டயே தப்பா பேசினா. நாங்க ஸ்கூலுக்கு போனோமா எங்க கிட்ட தப்பா பேசி தப்பா நடந்துக்க பார்த்தா அது ரொம்ப பெரிய விஷயமாயிட்டு. அதுக்கப்புறம் தான் அப்பா இப்ப மறுபடியும் எங்களை கூட்டிட்டு போயிட்டு வராங்க.
என்ன சொல்றீங்க? விக்ரமால உங்ககிட்ட தப்பா பேசுறானா?
பேசுனது மட்டும் இல்ல, தப்பா நடந்துக்கிட்டானுவ. ரவுடியால அனுப்பி எங்க கிட்ட தப்பா பேசினானுங்க. அதான் நாங்க ரொம்ப பயந்துட்டோம். பொண்ணு தர மாமா தான் வந்து காப்பாத்துனாங்க.
பாரு, தனியெல்லாம் ஸ்கூலுக்கு போக கூடாது, வரக்கூடாது, புரியுதா? நான் அப்பா கிட்ட சொல்றேன். சாரி என்ன கிளி.
தயவு செய்து சாரி மட்டும் கேட்காத. நான் ஏற்கனவே உங்களுக்கு செஞ்சதை நினைச்சு தினம் தினம் நொந்து போயிருக்கேன். என்னால தானே இப்படி ஆயிட்டேன்னு. இப்ப நீ திரும்ப சாரி கேட்டு மறுபடியும் என்ன வேதனைப்படுத்த போறியா?
சாரி அன்னக்கிளி.
இப்பதானே சொன்னேன், என்கிட்ட சாரி கேட்காத. நீ சாரி கேட்டா எனக்கு இன்னும் மனசு வலிக்கும்.
சரி, இனிமேல் நீ தனியெல்லாம் போகாத சரியா? நான் அப்பா கிட்ட பேசுறேன். இனி என்னைக்குமே நீ தனியா போக கூடாது. தனியா போனேன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ம் சரி, நிஜமா சொல்றேன், உனக்காவது நான் நிச்சயமா தனியா போக மாட்டேன். நீ நிம்மதியா படிச்சு பெரிய ஆளாவு சரியா? நீ என்னெல்லாம் நினைச்சு கவலைப்படாத.
தமிழ் மொழி சொன்னதுக்கு அப்புறம் என் மனசு கஷ்டமா இருக்கு. என்னால நீ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டிருக்கிய. சாரி அன்னக்கிளி, இது தெரியாம நான் உன்னை ரொம்ப திமிர் படிச்சவா நினைச்சிட்டு இருந்துட்டேன்.
சே பரவாயில்ல, நானும் அப்படிதானே நடந்துக்கிட்டேன். அதெல்லாம் நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத.
சாரி அன்னக்கிளி,
ஐயோ பரவாயில்ல, அதையே கேட்டு கேட்டு நீ கஷ்டப்படுத்தாத.
நான் உன்கிட்ட உண்மையிலே சாரி கேட்கணும். நானும் நீ எனக்கு செஞ்சதை நினைச்சுதான் ஊருக்கு வரும்போதெல்லாம் உன்கிட்ட நான் அவ்வளவா பேசாம அவாய்ட் பண்ணேன். சாரி. இனி நான் எப்போ போத ஜாலியா உன்கிட்ட பேசுறேன்.
ம் தெரியும், நீ நவட் பண்றேன்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு என்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு எனக்கு தெரியும். பரவாயில்ல.
ஆனா இனி அப்படி இருக்க மாட்டேன். எல்லாத்தையும் இருக்க மாதிரி உன்கிட்ட நான் ஜாலியா பேசுவேன். இனி எப்போ உனக்காக வரணும்னு நான் காத்துட்டு இருப்பேன். ஆ, அடுத்த திருப்பி வரும்போது உனக்கு என்ன வாங்கிட்டு வரணும்னு சொல்லி நான் வாங்கிட்டு வரேன். ஆ,
அடுத்த திருப்ப வரும்போதே நீ என்கிட்ட சாதாரணமா பேசினாலே போதும். ப்ளீஸ் என்கிட்ட சாதாரணமா பேசுவியா?
இனி பாரு உன் மேல நான் இவ்வளவு பாசமா இருக்கேன்னு. இனி உன்கிட்ட நான் சகஜமா பேசுவேன். அதான் இப்ப எல்லாம் தெரிஞ்சு போச்சே.
நானும் உன்கிட்ட போனை போட்டு மன்னிப்பெல்லாம் கேட்கணும்னு தான் நினைச்சேன், எப்படியாவது மன்னிப்பு கேட்கணும்னு. ஆனா அப்பாக்கு கொஞ்சம் கோவம் அதிகனால உன் நம்பர்லாம் எனக்கு தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அப்பா கிட்ட சொல்லிட்டேன்னு உனக்கு நம்பர் தரேன். சாட்டர்டே சண்டே ஃப்ரீயா பேசலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. அப்புறம் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேல பேசலாம். ஸ்டடி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யார் வேணாலும் பேசலாம். நீ என்கிட்ட பேசு.
பேசலாமா?
ஆ, தாராளமா பேசலாம். நானும் வீட்டுக்கு போன் போட்டேன்னா உனக்கு பேசுறேன்.
என்கிட்ட பேசுவியா?
கட்டாயமா பேசுறேன். போதுமா?
Thank you Dilip.
பரவாயில்ல அன்னக்கிளி. சார் நல்லா தெரியுமா, இதுதான் நீங்க பிறந்த ஊரா? எனக்கு நல்லா தெரியும், இதுதான் நான் பிறந்த ஊரு. சார் நான் நல்லா விசாரிச்சுட்டேன் சார். நீங்க எப்படி உங்க பிறந்த ஊருக்கு தேடி வந்திருக்கீங்களோ அப்படிலாம் உங்க தம்பிமா தேடி வரல. யாருமே வரலையா சார்? இந்த ஊர்ல எனக்கு நல்லா தெரிஞ்ச பையன் நிறைய இருக்கான்னுவேன். நான் விசாரிச்சு பார்த்துட்டேன். ஆஹா, உங்க குடும்பம் இருந்ததுக்கான எந்த அடையாளமும் யாருக்குமே தெரியல. நான் தான் இந்த ஊர் பக்கம் வரல. என் தம்பி மேல நிச்சயமா தேடி வந்திருப்பானு நினைச்சுதான் வந்தேன். அவன இல்லையா? அவங்க கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் முடிக்கணும் வைராக்கியமா இருக்கு. அதுக்கு முன்னாடி நான் கல்யாணம் பண்ணிக்கிட மாட்டேன். இல்ல சத்தியமா நான் கல்யாணம் பண்ணிக்கிட மாட்டேன். என் தம்பிமாரை கண்டுபிடிக்காம நான் கல்யாணம் பண்ணவே மாட்டேன். சார் நீங்க கல்யாணம் பண்ணதுக்கும் உங்க தம்பிமாரை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சார் சம்பந்தம்? இருக்கு, நிறைய இருக்கு. என் தம்பிமாரை கண்டுபிடிக்காம நான் கல்யாணம் பண்ணக்கூடாது, கல்யாணமே பண்ணக்கூடாது. என் அம்மாவுக்கு நான் கடைசியா பண்ணி கொடுத்த சத்தியமே அதான்டா.
வேண்டாம் சார், நீங்க கல்யாணம் பண்ண வேண்டாம். அப்படி கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்க அம்மா ஆத்மா கூட சாந்தி அடையாது. வேண்டாம் சார், உங்க தம்பி மார கண்டுபிடிச்சிடலாம் சார். நான் இந்த ஊருக்கு ஒண்ணு அனுப்பியிருந்தேன்னா நீ எப்படி கண்டுபிடிச்சிடுங்கிற தைரியத்துல நம்பிக்கையில கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டேன்டா. பரவாயில்ல சார், மீனா டீச்சர்ட்ட சொல்லுங்க, அவங்க எல்லாத்தையும் பாத்துக்கிடுவாங்க. இல்ல மீனா கட்ட நான் இதை பத்தி ஒரு நாள் கூட பேசவே இல்ல. மீனா காக்கு நான் யாரு என்னங்கிற எந்த விவரமும் தெரியாது. ஆனா மீனா காக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, என்ன பத்தின ஏதாவது விவரத்தை எடுத்துலாம்னு பார்த்தாங்க, முடியல. சரி சார், உங்களுக்கும் அன்னக்கிளி அம்மா குடும்பத்துக்கு என்ன சார் சம்பந்தம்? ஆஹ் அந்த வீட்டு பையனை எதுக்கு நீங்க இவ்வளவு பாசமா வச்சிருக்கீங்க? காரணம் இருக்குதுடா, ரொம்ப பெரிய காரணம் இருக்கு. நான் தேடி வந்ததுக்கு காரணமே அதான். என்ன சார் சொல்றீங்க? எங்க வீட்டு சொத்து அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு மட்டும் தெரியும். ஆனா அவங்களுக்கு தான் உங்களுக்கு யாருன்னே தெரியலையே. அவங்க உங்களை புள்ளைய தானே எடுத்து வளர்த்துட்டு இருக்காங்க. இல்ல, நான் ஒரு நாள் அவங்களுக்கு புள்ளைய ஆக முடியாது. எங்க அம்மாக்கு நான் பண்ணி கொடுத்த சத்தியத்தை நான் நிறைவேற்றணும். அதுக்காக தான் இத்தனை வருஷம் வலி, வேதனை, அவமானம் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டேன்டா. நான் படாத அவமானமே இல்ல. எல்லாத்தையும் தாங்கினதே என் அம்மாவுக்காக, என் அம்மாவுக்காக. எங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குடா. அந்த குடும்பத்தை நான் கண்டுபிடிக்கணும். அவங்க கூட அந்நியமா நான் வாழணும். நான் பாட்டுக்கு போய் அன்னக்கிளி அம்மா வீட்டுல போய் சகஜமா வாழ்ந்துட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் என் குடும்பம் கட்டுப்படாமலே போயிடும். என் அம்மாவுக்கு நான் பண்ணி கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்ற முடியாமலே போயிடும். ஆதிராவை பெரிய குடும்பத்துல தான் வைக்கணும் எனக்கு ஆசை, அன்னக்கிளி அம்மா குடும்பத்தை வைக்கணும்னு ஆசை. ஆனா நான் அப்படி போய் வச்சுட்டேன்னு வச்சுக்க, அம்மாக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்ற முடியாம போயிடும். ஆதிராவை நான் சந்தோஷமா பாத்துக்கிட முடியாது. எனக்குன்னு ஒரு குடும்பத்தை நான் உருவாக்கணும். ஆனா அன்னக்கிளி அம்மா குடும்பத்தை உங்க தப்பா நினைப்பாங்களே. இல்லடா, அன்னக்கிளி அம்மா ரொம்ப நல்லவங்க. அவங்க கிட்ட நிச்சயமா நான் எல்லா உண்மையும் நான் சொல்லிடுவேன். அதை இப்பவே சொல்லிட்டீங்கன்னா அவங்க உங்களை தப்பா நினைக்க மாட்டாங்கல்ல. ஏய், எதிரிக்கு நான் யாருன்னு தெரியக்கூடாது. அதனால தானே உன்னை இந்த காலத்துல நான் இறக்குனேன். எனக்கு முன்னாடி என் தம்பி மாதிரி அவன் கண்டுபிடிச்சு ஏதாவது பண்ணிட்டா. இங்க பாரு, நீயும் நானும் நல்லா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கவே கூடாது, புரியுதுல்ல? ம் சரி, நான் பாத்துக்கிறேன். நீங்க தைரியமா போங்க. நான் இன்னும் எவ்வளவு விசாரிக்க முடியுமோ அவ்வளவு விசாரிக்கிறேன் சார். இது நீங்க இருந்த வீடு தான். ஆனா இப்ப வேற ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க தான் இந்த வீட்டை பாத்துட்டு இருக்காங்களாம். அது எப்படி சார் இதே ஊர்ல வந்து தைரியமா வீடு எடுத்திருக்கீங்க? தலை குனிஞ்ச இடத்துல தான் தலை நிமிர்ந்து நிக்கணும். அதான் இந்த ஊர்ல வந்து நான் வீடு எடுத்தேன். என் தம்பிமாரை கண்டுபிடிப்பேன், ஆதிராவை கல்யாணம் பண்ணுவேன், குழந்தை குட்டின்னு சந்தோஷமா இந்த இடத்துல வாழ்வேன். என் தம்பிமார்களுக்கு ஒருவேளை கல்யாணம் முடிஞ்சிருந்தாலும் அவங்களையும் சந்தோஷமா பாத்துக்குவேன். இல்ல அவங்களுக்கு அழகான பொண்ணுங்களை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க நல்லபடியா வாழ வைப்பேன்.